தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான இசையமைப்பாளரான ஜி வி பிரகாஷ் அவர்கள் கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி அவருடைய மனைவியான சைந்தவி அவர்களை விவாகரத்து செய்ய போறதா சொன்ன ஒரு விஷயமானது தமிழ் சினிமா பிரபலங்களுக்கு மட்டும் இல்லாம தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் தாங்கிக்கவே முடியாத மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருந்துச்சு. ஜி வி பிரகாஷ் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் தன்னுடைய பல ஆண்டு தோழியான பாடகி சைந்தவி அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவர்களுடைய திருமண வாழ்க்கையானது கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி சைந்தவி அவர்களை விவாகரத்து செய்ய போறதா ஜி வி பிரகாஷ் அவர்கள் சொல்லிட்டாரு. அதே சமயத்துல ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவி அவர்கள் எங்களோட திருமண வாழ்க்கை தான் இப்போ முடிவுக்கு வருதே தவிர எங்களுடைய நட்பு என்னைக்குமே தொடரும் அப்படின்ற மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்த இவங்க ரெண்டு பேருமே வெளிப்படையா சொல்லிருக்காங்க. இதுக்கு ஏத்த மாதிரி ரீசெண்டா ஜி வி பிரகாஷ் அவர்கள் பண்ண பல கான்சர்ட் நிகழ்ச்சியில சைந்தவி அவர்கள் வந்து எந்த ஒரு தயக்கமுமே இல்லாம பாட்டு பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விவாகரத்துக்கு அப்புறம் சைந்தவி அவர்கள் எந்த ஒரு இடத்துலயும் ஜி வி பிரகாஷ் அவர்களை விட்டு கொடுக்கவோ இல்ல அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட தவறாவோ பேசினதே இல்ல. இன்னும் சொல்ல போனா இவங்க விவாகரத்துக்கு முன்னாடி ஜி வி பிரகாஷ் அவர்களுக்கு பண்ண சப்போர்ட்டை விட இப்போ விவாகரத்துக்கு அப்புறம் இவங்க ஜி வி பிரகாஷ் அவர்களுக்கு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிற சப்போர்ட் ஆனது ரொம்பவே அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு நாம சொல்லியே ஆகணும். அதுலயும் குறிப்பா ரீசெண்டா ஜி வி பிரகாஷ் அவர்கள் வாத்தி படத்துக்காக நேஷனல் அவார்டு வின் பண்ணதுக்கு சைந்தவி அவர்கள் தான் வந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிருக்காங்க. அவங்களோட பதிவுல பல ரசிகர்கள் இவ்வளவு ஒற்றுமையா இருக்க நீங்க ஏன் பிரிய போறீங்க, நீங்க மீண்டும் ஒண்ணு சேருங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸுக்கு சைந்தவி அவர்கள் லைக் பண்ணி அவங்களுக்கு மீண்டும் ஜி வி பிரகாஷ் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இருக்கு அப்படின்றத மறைமுகமா சொல்லிருக்காங்க. சோ இதை வச்சு பார்க்கும்போது கூடிய சீக்கிரமே ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவி அவர்கள் மீண்டும் ஒண்ணு சேர நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நாம சொல்லியே ஆகணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவி அவர்கள் மீண்டும் ஒண்ணு சேர்ந்து வாழ்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.